இந்த அகில உலகத்தையும் படைத்த அற்புத தேவன் தாம் படைத்த இந்த மனுக்குலத்தை மிகவும் நேசித்ததால் தமது செல்ல குமாரனாம் இயேசுவை நம்மை மீட்டு ரட்சிக்கும்படியாக இவ்வுலகிற்கு அனுப்பினார்.
என்ன, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கின்றானா?
அன்று குழந்தை இயேசுவை அரண்மனையில் தேடினார்கள். ஆனால் அவர் பிறந்ததோ சத்திரத்தின் முன்னணையில். இன்று அவர் உங்கள் உள்ளங்களில் பிறந்திருக்கிறார். அவரை ஆடிப்பாடி வரவேற்போமா?
ஜில்லென்ற ராத்திரியிலே சிற்றூரன் தொழுவிலே, ஜில்லென்ற ராத்திரியிலே சிற்றூரன் தொழுவிலே, மண்ணுருவாய் மறியிடத்தில் மைந்தன் வந்தாரு, மண்ணகத்தில் மாணிக்கமாயசு வந்தாரு. மண்ணுருவாய் மறியிடத்தில் மைந்தன் வந்தாரு, மண்ணகத்தில் மாணிக்கமாயசு வந்தாரு. Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas. நட்ட நடு ராத்திரியில் சூரியன் தானோ, குத்திரட்டு வேளையிலே பேரொளிதானோ, கொட்டும் பனி நேரத்தினில் கோமகந்தானோ, வெத்தலையின் முன்னணையில் பாலகந்தானோ. நட்ட நடு ராத்திரியில் சூரியன் தானோ, குத்திரட்டு வேளையினில் பேரொளிதானோ, கொட்டும் பனி நேரத்தினில் கோமகந்தானோ, வெத்தலையின் முன்னணையில் பாலகந்தானோ. உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை வந்தாச்சு, மண்ணகத்தில் மாந்தருக்கு மகிழ்ச்சி வந்தாச்சு. உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை வந்தாச்சு, மண்ணகத்தில் மாந்தருக்கு மகிழ்ச்சி வந்தாச்சு. அம்மம்மா எங்கோ சந்தோஷம், அம்மம்மா எங்கோ சங்கீதம், அம்மம்மா எங்கோ சந்தோஷம், டும் டும், அம்மம்மா எங்கோ சங்கீதம். ஜில்லென்ற ராத்திரியிலே சிற்றூரந்தா தொழுவிலே, ஜில்லென்ற ராத்திரியிலே சிற்றூரந்தா தொழுவிலே, மண்ணுருவாய் மறியிடத்தில் மைந்தன் வந்தாரு, மண்ணகத்தில் மாணிக்கமாயேசு வந்தாரு. மண்ணுருவாய் மறியிடத்தில் மைந்தன் வந்தாரு, மண்ணகத்தில் மாணிக்கமாயேசு வந்தாரு. Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas, Merry Christmas, Happy Christmas.